Welcome to Tamil Queen Vlogs. மக்களே எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஊட்டியிலேருந்து நாங்கள் கோயம்புத்தூர் போகிற ஒரு vlog தான் வீடியோவாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ போகிற வழியில் நிறையா வந்துட்டு கண்ணுக்கு அழகான நிறையா சீனரிஸ் எல்லாம் இருக்கும். உங்களுக்கு அந்த வீடியோவில் நாங்கள் இதில் போடுறோம். ஸோ எல்லாம் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much வாட்சிங் my channel. வந்து பார்த்தீங்கன்னா பேரக்ஸ்ன்ற ஒரு பிளேஸுங்க. இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அதனால தான் இந்த இடத்த காட்டிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிலிட்ரி மேன்ஸ் அதிகமாக இருக்கிற இடம். ஸோ வந்து குன்னூர் ஊட்டி போகிற வழியில் பேரக்ஸ்ன்ற ஒரு இடம், அந்த வழியாக தான் இப்போ நம்ம வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அப்படியே வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. இன்னும் நிறையா இடங்க உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது, வாட்ச் பண்ணுங்கள் கைஸ். இதுதான் ரொம்ப முக்கியமான இடம் கைஸ். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பாருங்க,
ரைட்டில்
காட்ட முடியல, திருப்ப முடியல. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறக்கு. ஊட்டினா ஊட்டி தாங்க. எவ்வளோ அழகான ஒரு இடம்னு பார்த்துக்கோங்க.
அப்படியே நம்ம குன்னூர் பக்கம் வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக்குங்க. இந்த ரோட்டில் அப்படியே லாரியும் போய்கிட்டு இருக்கு, பஸ்ஸும் போய்கிட்டு இருக்கு, மக்களும் நடந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ரோட்லேயே நாங்கள் அப்படியே மேட்டுப்பாளையம் போகிறதுக்காக அப்படியே போய்கிட்டு இருக்கோம். இங்கே ஒரு அழகான ரயில்வே ட்ராக்கு நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், இந்த லாரிக்கு பக்கத்தில் இது வந்து கேட்டுங்க, ரயில்வே கேட்டு. இதையும் நம்ம கிராஸ் பண்ணி அப்படியே நம்ம போய்கிட்டு இருக்கும்போது முன்னாடி வந்து பலாப்பழ வண்டி நம்மளை உசுப்பேத்துற மாதிரியே வண்டி வேறு போய்கிட்டு இருக்கு. அண்ணா கிட்ட பலாப்பழம் வாங்கலாமா, டிராஃபிக் ஆயிருமே, என்ன பண்ணுறது? அப்படியே சரின்னு இந்த குன்னூரை அப்படியே நம்ம அழகை ரசிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்குது ரோடு பார்க்குறக்கு. நீங்களும் கண்டிப்பாக ஊட்டி வந்தீங்க அப்படின்னா இந்த குன்னூரை கிராஸ் பண்ணாமல் போகவே முடியாது. இந்த குன்னூரில் இருக்கிற இந்த மரங்கள் ரொம்ப காலமாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு இடம். இந்த இடத்த நீங்கள் கிராஸ் பண்ணும்போதே ஒரு அழகான ஒரு சொர்க்கத்துக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்குங்க. கண்டிப்பாக யாருக்கெல்லாம் பலாப்பழம் பிடிக்குமோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஊட்டி ட்ராவல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கைஸ், உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். ஊட்டியிலேருந்து நாங்கள் இன்றைக்கி கோயம்புத்தூர் போகிற ஒரு ஃபுல் வீடியோவுமே நாங்கள் இந்த vlogல போட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், எல்லாரும் நடந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பாருங்கள், தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் வந்து மழை சீசன் அப்போ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த இடம் எப்போவுமே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த ரிவரை கிராஸ் பண்ணும்போது ரொம்ப பயமாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே முன்னாடி கேஸ் வண்டி போய்கிட்டு இருக்கு. அதையும் தாண்டி அப்படியே நம்ம போய்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம மேட்டுப்பாளையம் ரீச் ஆயிடுவோம். மேட்டுப்பாளையம் ரீச் ஆனதுக்கப்புறம் கோயம்புத்தூர் போக போகிறோம். அதுக்கடையில் கொஞ்சம் டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம கொஞ்சம் எனர்ஜி ஏற்றிட்டு போவோம்.
கோயம்புத்தூர் வந்தாச்சு மக்களே. நம்ம கோயம்புத்தூர் எப்படி இருக்குன்னு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. பக்கத்துல லேக் இருக்கு, ரொம்ப அழகா இருக்குங்க.
ரொம்ப மாறிடுச்சுனப்பா இடம் நல்லா ரொம்பவே அழகாக மாறிடுச்சு நம்ம கோயம்புத்தூர். ஸ்டெடியாக அதை வச்சு எடுக்க முடியல. காந்திபுரம் வந்தாச்சுங்க. சூப்பராக இருக்குது காந்திபுரம். கிளைமேட்டும் அப்படியே மழை வர மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் கோயம்புத்தூரில். அழகாக இருக்குது.
அடையாளமே தெரியல.
நாங்கள் வந்துட்டு ரொம்ப தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா வந்து எனக்கு பதனி வாங்கி கொடுத்துருக்காங்க. எங்கள் மாமா வந்து என்ன வாங்கியிருக்காங்க? மாமா என்ன வாங்கின?
சாத்துக்குடி.
சாத்துக்குடி ஜூஸ் வாங்கியிருக்காரு. ஆசிஷ்க்கு வந்து லெமனு, கரும்பு எல்லாம் இருக்குது.
இன்னொன்னுங்க கரும்பு ஜூஸ்.
நாங்கள் அப்படியே டேஸ்ட் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இந்தா, கரும்பு.
பதனி நல்லா இருக்குங்க, சில்லுன்னு இருக்குது.
கரும்பு ஜூஸ்.
அது ஏன் கத்துது? சாத்து கதவை.
என்னது கடையை உடைச்சிட்டு போறது?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அங்க பாருப்பா, நேரா காமிக்குது.
ஹாய் மக்களே, நம்ம கோயம்புத்தூரில் இன்றைக்கி எல்லாம் சுற்றி எல்லாம் முடிச்சாச்சுங்க. நாங்கள் இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கிறோம். இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்குமே நன்றி. தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக எங்கள் வீடியோ பிடிக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம் கைஸ். உங்களோட சப்போர்ட் அண்ட் ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். லவ் அண்ட் சப்போர்ட் கண்டிப்பாக கொடுங்க. நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் உண்மையாக நம்புகிறேன். ஓகேவா? Thank you so much. இது வரைக்கும் வாட்ச் பண்ண அனைவருக்குமே நன்றி. கோயம்புத்தூர், ஊட்டியிலேருந்து கோயம்புத்தூர் ட்ரிப்பு இதோடு நாங்கள் முடிக்கிறோம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் until then bye. Tamil Selvi and என்னோட தேவாசிஷ் குட்டி. Bye guys, thank you. நாங்கள் இதில் போடுறோம். ஸோ எல்லாம் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much வாட்சிங்.